ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான ப்ரோட்டீன் ரிச்சான இட்லி தோசை ரெசிபி எப்படி பண்ணலாங்கிறத பார்ப்போம். இதுக்கு வந்து அரை டம்ளர் வந்து பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன், அரை டம்ளர் உளுந்து எடுத்திருக்கேன், கால் டம்ளர் வந்து இட்லி அரிசி எடுத்திருக்கேன். உளுந்தும் பாசிப்பருப்பும் வந்து ஈக்குவலாக எடுத்துக்கணும். ஒரு கப் உளுந்து எடுத்தோம்னா ஒரு கப் வந்து பாசிப்பருப்பு எடுத்துக்கணும். அந்த அளவுக்கு எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 4 மணி நேரம் நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறமா மிக்ஸி ஜாரில் சேர்த்து எப்போவும் இட்லி தோசைக்கு அரைப்போம்ல அதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். மாவை அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஓவர் நைட் அப்படியே விட்டுறலாம். காலையிலேருந்து நம்ம இட்லி ரெடி பண்ணலாம். இந்த இட்லி வந்து சுகர் பேஷண்ட்டு, அதுக்கப்புறம் வெயிட் லாஸ் பண்ணுறவங்களாம் தாராளமாக ட்ரை பண்ணலாம். ரொம்பவே ஹெல்த்துக்கு நல்லது. இப்போ நம்ம இட்லி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா நம்ம இட்லியை ஊற்றி வைக்கணும். ஊற்றி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்துலேயே ரெடி ஆயிரும். இதே மாவில் வந்து நான் தோசையும் ரெடி பண்ணி காட்டியிருக்கேன். இந்த இட்லி தோசைக்கு வந்து தேங்காய் சட்னி இல்லைன்னா கார சட்னி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஜாஸ் லைஃப் ஸ்டைலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இட்லி ரெடி ஆகிட்டு இது வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிடலாம். அதே மாவில் தோசை எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இந்த இட்லி தோசை வந்து பாசிப்பருப்பில் பண்ணணும்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. நம்ம அரிசி மாவில் செஞ்சால் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமோ அதே டேஸ்ட்டில் தான் இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தோசை நான் தவாலேருந்து எடுக்கும் போதே பாருங்கள் எந்த அளவுக்கு மெல்லிசாக எவ்வளோ மொறு மொறுப்பாக கலர் எவ்வளோ கோல்டன் கலரில் வந்திருக்குன்னு பாருங்கள். இட்லியுமே அவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஜாஸ் லைஃப் ஸ்டைலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.